Tiruvannamalai மாவட்டம் ஆரணி அரசு மருத்துவமனையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது மாற்றுத்திறனாளிகள் மற்றும் காவலர்களுக்கிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மோகன் இணைகிறார். மோகன், விவரங்கள்.
நந்தா, திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அடுத்த ஆகாரம் கிராமத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி பயணி என்பவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஆரணி அரசு மருத்துவமனைக்கு உள்நோயாளர் பிரிவில் சேர்ந்துள்ளார். அவருக்கு உடல் உபாதை ஏற்பட்டு அவருக்கு கை கால் முறிவும் ஏற்பட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். அவர் கை கால் முறிவு ஏற்பட்ட நிலையில் வெளியே அவருக்கு எக்ஸ்ரே எடுத்து வர மருத்துவர்கள் கூறியதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆரணி அரசு மருத்துவமனையில் அனைத்து உபகரணங்களும் இருந்தாலும் கூட மருத்துவர்கள் சரியான முறையில் மருத்துவம் பார்ப்பதில்லை, உள் உள்நோயாளர் பிரிவுகளுக்கு கண்டுகொள்வதில்லை என மறு ஊனமுற்றவர்கள் தெரிவித்து வந்த நிலையில் அவரை வெளியே எக்ஸ்ரே கொண்டு வருவதாக கூறியுள்ளார். ஆனால் அவர் வெளியே செல்ல முடியாத அனைத்து அனைத்து உபகரணங்களும் மருத்துவமனையில் உள்ளது. மருத்துவமனையில் உள்ள உபகரணங்களை விட்டு என்னை வெளியே ஏன் வெளியே சென்று எடுத்து வருவதாக தெரிவிக்கின்றீர்கள் என்று அவரிடத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில் அவர் வெளியே சென்று எக்ஸ்ரே எடுத்து வந்த நிலையில் இன்று காலை ஊனமுற்றோர் சார்பாக காலையிலிருந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி வந்த நிலையில் ஊனமுற்றோர்களுக்கு மருத்துவமனை சார்பாக எந்த ஒரு அறிவிப்பும் தெரிவிக்காத நிலையில் ஊனமுற்றோர்கள் ஒன்றிணைந்து மருத்துவமனையை முற்றுகையிட்டு முற்றுகையிட்டு முற்றுகையிட முயன்றனர். அப்போது போலீசாருக்கும் போலீசாருக்கும் ஊனமுற்றோர்களுக்கும் இடையே வாக்குவாதமும் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டதால் ஆரணி அரசு மருத்துவமனையில் பரபரப்பு நிலை வருகிறது. நந்தா.
நன்றி மோகன், விரிவான விவரங்களுக்கு.